வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. காலையிலே என்னை எங்கேயும் போடாமல் வீட்டுக்குள்ளேயே ஜெயில் கைதி மாதிரி அடைச்சி போட்டு வச்சுருக்கா. காரணம் என்னன்னு கேட்டால் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போகணுமா. இங்கே பாருங்க, பூரா ஜாமானையும் அந்த சிலிண்ட்ரு, அந்த அது என்னது பின்னால் இருக்கிறது அடுப்பு, அப்புறம் அது என்ன பாக்கெட்டுக்குள்ளே கட்டப்பைக்குள்ளே, ஆ எதை மறந்தாலும் அந்த கட்டப்பையை மறக்க மாட்டேங்கிறா. ஆ பூராத்தையும் எடுத்து வச்சுட்டு காலையிலே அம்மா வீட்டுக்கு கிளம்புங்கிறா. என்னால் வர முடியாது, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்ட்டு. நேற்றுலேருந்து இந்த பல்லு வலி, வாய் வீக்கம், இது போக வந்து நேற்று நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் முடிச்சுட்டு போய் பப்புவை கூப்பிட்றதுக்கு போனேன். பிரச்சனைக்கு ஆரம்பத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. காலையில் போய் பப்புவை கூப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். பெரிய பையன் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி பப்பு மூணு நாளாக சாப்பிடவே இல்லை, வந்து பப்புவை தூக்கிட்டு போங்க, நீங்கள் உங்களை பார்த்தா தான் அது சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இங்கேருந்து கிளம்பி போனேன். ஒரு அரை மணி நேரம் தான் நான் சுமி வீட்டில் இருந்தேன். ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு பப்புவை கூட்டிகிட்டு என்ன வீட்டில் இப்போ வீடுன்னு போனால் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பேசுவோம். என்னாச்சு, ஒரு வாரம் ஆச்சு நீங்களும் போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சுமி என்கிட்ட கேட்குறாங்க. நானும் அவங்களுக்கு பதில் சொல்கிறேன். எனக்கு காப்பி போட்டு கொடுத்தாங்க, அதில் சாப்பிட்றீங்களான்னாங்க. நானே வேணான்னு சொன்னேன். வலுக்கட்டாயமாக ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்தாங்க. முட்டை தோசை சாப்பிட்றீங்களா, ஆனியன் தோசை ஊற்றுறீங்களான்னு சொல்லி எப்பயும் கவனிக்கிறத விட
இதுல இருந்தே பிராடுன்னு தெரியலையே.
என்னது
நைட்ல நீ முட்டை திங்க மாட்ட, அப்புறம் நான் முட்டை தோசை ஊத்தி கொடுத்தாலும் பிராடு மயிர் பேசுறேன்.
முட்டை தோசை ஊற்றி தரவா வெங்காய தோசை ஊற்றி தரவான்னு கேட்டாங்க.
ஊத்தி கொடுத்தாங்க நான் சாப்பிட்டேன்னு இப்பதான் சொன்னேன் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு ஊற்றி கொடுத்தாங்கன்னு சொல்லலை, ஊற்றி கொடுக்கவான்னு கேட்டாங்கன்னு சொன்னேன். எதையுமே காது காதுனா வேது வேதுன்னு தெரிஞ்சுக்க கூடாது.
முட்டை தோசை.
முட்டை தோசை எனக்கு ஒத்துக்கிறாதுன்னு சொல்லி அப்புறம் அவங்களே வேணான்ட்டாங்க.
ஆ.
ஆனியன் தோசை ஊற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சாதா தோசை நெய் ரோஸ்ட் மாதிரி அவங்களுக்கு வந்து
வெங்காயத்தை நறுக்கி உனக்கு அப்படியே தூவி ஆனியன் தோசை.
வெங்காயத்தை அப்புறம்
சரி.
வெங்காயத்தை நறுக்கி அதை தூவுனா தான் அதுக்கு பேர் ஆனியன் தோசை.
ம். சரி.
அப்படி இல்லாட்டினா அதுக்கு பேர் வெறும் தோசை. நான் சொல்கிறது தோசை முக்கியம் கிடையாது, கொடுத்தவங்க கைப்பக்குவம் தான் முக்கியம். ரொம்ப நாள் கழிச்சு என் வீட்டில் அந்த பழைய மாதிரி முன்னால் எனக்கு ஊற்றி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பேப்பர் ரோஸ்ட்டு, அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பேப்பர் ரோஸ்ட்டு ஊற்றி, பேப்பர் ரோஸ்ட்டு அதில் கொஞ்சம் நெய் தூக்கலாக ஊற்றி அது மேலே லேசாக வந்து இட்லி பொடி அப்படியே பொ பொல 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 பொலன்னு தூவி விட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
என்ன ரோஸ்ட்? ம். இது என்னமோ வீட்டுல ஊத்துற தோசை மாதிரியே இருக்கு இல்லையா? பக்கத்துல ஐயனார் கடை ஹோட்டல்ல வாங்கின தோசை மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது.
உன்னைய மாதிரியா இருபத்தி நாலு மணி நேரமும் ஹோட்டலில் வாங்கி திங்கிறதுக்கு?
ஆ. ஓ நானா ஹோட்டல்ல வாங்கி திங்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, நீ தாங்க மாட்ட.
ஆமாம். அப்புறம்
பழைய கஞ்சியோ
ரெண்டு நாளாக, நேற்று ஒரு நாள் தான் ஏதோ நான் கூட்டு போய் ஐர மீன் வாங்கி கொடுத்ததுனால அந்த ஐர மீன் குழம்ப வச்சேன். மற்ற நாள் பூரா ஹோட்டல் தானே. முந்தா நாள் பீஸா யார் ஆர்டர் போட்டா? சங்கர நாராயணன். மத்தியானத்துக்கு யார் சோறு வாங்கிட்டு வந்தா? அம்மன் மெஸ்ஸில் நான். ஆக இவ கையில் வர வர சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல. நேற்று ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன். ரெண்டு ரோஸ்ட்டு ஒரு ஆனியன் தோசை. அப்படியே கொண்டா கொண்டான்னு இன்னும் அந்த நாக்கில் அந்த டேஸ்ட் இன்னும் கூட விட்டு போகலை. காலையில் பல்லும் விளக்கிட்டேன், அப்படி இருந்து அந்த டேஸ்ட்டு போகலை. எதையுமே அன்பாக கொடுத்தா அது வந்து விஷமாக இருந்தால் கூட எனக்கு சுகமாக இருக்கும்.
அது ஒண்ணும் இல்ல, உள்ளுக்குள்ள போய் செரிக்க மாட்டாம நெஞ்சுக்குள்ளே நிக்குது. அதான் அந்த வாசனை வாயில இருந்து போகல.
கிடையாது. ஒரு சில பேர் ஒரே ஒரு கடையில் போய் செலக்ட் பண்ணி காப்பி குடிப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த காப்பியோட டேஸ்ட்டு மறுநாள் காலையில் வரையும் வாயிலேயே நிற்கும்பாங்க, மணக்கும்பாங்க. அதை மாதிரி என் பொண்டாட்டி ஆசையாக சுட்டு கொடுத்த அந்த தோசை, ரெண்டு ரோஸ்ட்டு ஒரு ஆனியன் ஊத்தப்பம், அவ்வளவு டேஸ்ட்டுங்க. இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நைட் நேரம் என்னை வந்து சாப்பிடு சாப்பிடுனா, நான் ஏன் நைட்டு பத்து மணி லைவ் நான் வரலங்கிறது உங்களுக்கு தெரியுமா? லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே நடந்த சண்டை உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தேவையில்லாமல் நைட்டு போய் நான் ஐர மீன் குழம்புல இருந்தது எனக்கு தான் கொஞ்சோண்டு இருந்துச்சு. இவ லைவில் வச்சு அந்த மீனை நான் காட்டுறேன். பார்த்துட்டு அதில் கிடந்த மாங்காவையும் கொஞ்சம் ஐர மீனையும் எடுத்து நான் தின்ட்டேன். இவளுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு துண்டு மிச்சம் வச்சேன். என்ன ஆசைக்கு சாப்பிடக்கூடாதா? ஒரு மனுஷனுக்கு வேற என்ன கிடைக்குது? சாப்பாடு தானே. லட்ச லட்சமாக சம்பாரிச்சு உங்ககிட்ட தானே கொட்டுறேன்.
நம்புங்கடா, நம்புங்க.
இவளுக்கு என்ன பிரச்சனைனா, நேற்று நான் சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, இவளுக்கு நிறையா வைக்காம கொஞ்சமாக வச்சுட்டேன். நான் ஐர மீன் வாங்குறதே என்னைக்கோ ஒரு நாள், அதை போய் வந்து மொத்தத்துக்கு முடிச்சு கட்டிட்டு எனக்கு கொஞ்சோண்டு வச்சிருக்கேன்னு சொன்னால், புருஷன் சாப்பிட்டது போக தான் பொண்டாட்டிக்கு மிச்சம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நீ என்னைய புருஷனாக மதிச்சிருந்தா, சரி யாரு நம்ம சிக்காபாய் தானே சாப்பிட்டு போறாரு, ஏதோ ஆசைப்பட்டு தின்ட்டாரு அப்படின்னு சொல்லி விடணும்ல. மீனுக்கு மாங்காய் கொட்டைக்கெல்லாமா சண்டை போடுவாங்க? ஆ? கொட்டைக்கு சண்டை போடுறது எந்த கொட்டைக்கு சண்டை போடுறது?
கொட்டைக்கு சம்ப சம்ப சண்டை போடுற வம்சம் ஓ வம்சம் தான். அந்த கொட்டை இன்னும் தூக்கிட்டு
எதுக்கு? ஆமா, கொட்டைக்கு ச கொட்டைக்கு சண்டை போடுற வம்சம் என் வம்சம், கொட்டையை புடுங்குற வம்சம் ஓ வம்சம்.
ஆ
அது தெரிஞ்சது தானே, நான் ஏன் மாற்றி சொல்லணும்? இல்லை நான் கேட்குறேன், என்னால் முடிஞ்சாதான் வர முடியும். காலையிலேருந்து இந்த அங்கேயும் ஊத்தப்பம் ரோஸ்ட்டு தின்னது, இங்கே வந்து ஐர மீன் சாப்பிட்டது எல்லாம் சேர்த்து காலையில் வயிற்றுக்கு சேரலை. ஒரு நாலஞ்சு தடவை பாத்ரூம் போயிட்டேன். இதே நான் காரில் போகிறேன்னு வைங்க, நான் ஏன் வந்து திருச்சிக்கு போகலை இலுப்பூருக்கு உங்கள் அம்மா வீட்டுக்குங்கிற காரணத்தை உண்மையாகவே ஓப்பனாகவே உடச்சி விட்றேன். எனக்கு காலையிலேருந்து வயிற்றுக்கு சேரலை. அளவாக சாப்பிட்டா ஐர மீன், அதுவே நிறையா சாப்பிட்டா வயிற்றால போயிருச்சு, சூட்டை கிளப்பி விட்டுருச்சு. அதில் புளிப்பு வேற, மாங்காவும் புளிப்பு, இவ போட்ட அந்த புளிக்கரைசல் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி பிடுங்கி விட்டுருச்சு. அதனால நான் வழியில் போகிற வழியில் கக்குசை தேட முடியாது, கம்மாயை பார்க்க முடியாது. அதனால தான் சரி வரலப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டை விடு, இந்த அது வயிற்றால போகிறத நிப்பாட்டுறதுக்கு பர்கோலக்ஸ் மாத்திரை விற்கிது.
இத மூணு மாசமா நான் கூப்பிடுறேன், நீ வந்தியா? இன்னைக்கு தானே உனக்கு வைத்தால போதும். மூணு மாசமா என்ன பண்ண?
மூணு மாசமா பிரச்சனை இல்லைப்பா, உன் ஊருக்கு போகும்னு கிளம்பும் போது
ஏ நீ வந்தா வா, வராட்டினா எனக்கு ஏதாவது ஒரு டிரைவரை ஏற்பாடு பண்ணி கொடு. இல்லையா நான் பூராத்தையும் வண்டியை வண்டியை புக் பண்ணி விட்டு பூராத்தையும் நான் ஏத்தி விட்டுறேன், நான் அங்க போய்க்கிறேன்.
ஏற்கனவே நான் டிரைவராக இருக்கேன், பத்தாதா? உனக்கும் டிரைவர் நான் தான், உங்கள் வண்டிக்கும் டிரைவர் நான் தானே.
ஏன் ஒரு நாள் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா வீட்டில்?
இல்ல நான் கேக்குறேன், ஏன் நீ வரலன்னு என்ன? யாரையாவது ஒருத்தவங்க வந்து அதை ஏத்து கடைக்காரில வேலை செய்றாங்க, ஒரு ஐநூறாயிரம் கொடுத்தா ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தா கூட நான் அழகா கொண்டு வந்து இறக்கி விட்டு நான் வந்துருவேன்ல.
அதுக்கு பேர் ஆக்டிவ் டிரைவர். ஆக்டிவ் டிரைவர் நிறையா இருக்காங்க, அவங்கள வேணால் கூப்பிட்டு வேணால் வர்றேன்.
ஆ
ஆனால் டிரைவரை டிரைவராக அனுப்பி விட்றணும், சரியா? வண்டியை நல்லா ஓட்டினாருங்கிறதுக்காக தொடர்ச்சி அவரையே வச்சு ஓட்ட சொல்லக்கூடாது.
இந்த மாதிரி டபுள் மீனிங் பேசுறாங்க தான் அன்னைக்கு நீ குத்து வாங்குன.
நான் வண்டியை தான் சொன்னேன், நீ ஏன் டபுள் மீனிங்கு?
என்ன வண்டியை தான் சொன்ன? அப்புறம் நீ இல்ல அப்புறம் நான் கேக்குறேன், நீ அங்க போயிட்டு வந்தியே அப்படியே உழப்பாம ஒண்ணும் பண்ணாம யோக்கியஸ்தானா நீ வர்றியா?
நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? வண்டியை நல்லா ஓட்டுறாருங்கிறதுக்காக.
இதை நான் நம்பணுமா?
இங்க பாருங்கடா, டேய், இவ்வளவு தூரம் இவளுக்கு விசுவாசமா இருக்கும்போதே இந்த கேள்வி கேட்கிறா.
ஆஹ் கிழிச்ச. அப்ப விசுவாசமா நான் இருக்கும்போது டிரைவர் கூட அப்படிங்கிற, அன்னைக்கு இப்படிதான் ரூம்ல வெளியே கூட பொழந்துருவா அப்படிங்கிற. அப்படி பொழக்கிறவ பொழக்கிறவனுக்கு நீ எதுக்கு பாதுகாத்துக்கிட்டு போக வேண்டியதானே வேலையை பார்த்துக்கிட்டு.
இங்க பாரு, பொழக்கிறவங்களை யாரும் தடுக்க முடியாது, தடுக்கிறவங்க யாரும் பொழக்க முடியாது.
ஆஹ் சரி.
நான் சொல்றது என்னன்னா, டிரைவருன்னு சொன்னேன் நான், வேற என்ன?
ஆஹ் என்ன டிரைவர் அப்புறம் எப்படி கூட்டி போறியா?
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே.
அப்படியே கூட்டிட்டு வாண்ணா.
ஆக்டிங் டிரைவர் அவர் நல்லா வண்டி ஓட்டுறாருங்கிறதுக்காக ரெகுலரா அவரையே வைக்காதப்பா, வேணாப்பான்னு சொல்லி சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
ஆஹ் உனக்கு ஒண்ணும் சரிப்பட்டவன்னு நினைக்கிறேன்.
ஆ, நான் டபுள் மீனிங்ல எல்லாம் பேசி எனக்கு பழக்கம் கிடையாது.
இன்னைக்கு சொன்னா அந்து போகும்னு நினைக்கிறேன். அடேங்க அப்பா,
எதா இருந்தாலும் வந்து நீ அப்படி எடுத்துக்கிற, உன் மைண்டு பூரா எப்பயும் ஏன் வந்து தப்பான கண்ணோட்டத்திலேயே இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
உன் மைண்டு தானே வெண்ண தப்பானதெல்லாம். எப்ப பார்த்தாலும் ஹோட்டல்ல ரூம் போட்டாலும் அப்படிதான் போனா அங்க புணந்துருவாங்கிற, டிரைவரை கூட்டி போறேன்னா வண்டியை நல்லா ஓட்டுறாருங்கிறதுக்காக உன்னையும் சேர்த்து ஓட்டிடா வச்சிடாதங்கிற.
அப்ப அவசரப்படாத.
எல்லாம் உன் புத்தி.
ஒரு
ஐயா அவ மாதிரியே எல்லாரையும் நீ நினைச்சுக்கிற. நான் கேக்குறேன், இல்ல அவ மாதிரி அவதான் எல்லாத்துலயும் போற போறவன்றால பொழக்கிறான்னா எல்லா எல்லாரும் பொழந்துகிட்டு இருக்காங்க.
நீ எதுக்கு இப்ப அவகிட்ட போற? நான் கேக்குறேன். நீ பாத்தியா? நீ பாத்தியா?
யாரு பாக்காம தான் இருந்தேன் பொழக்கிறவன்.
நீ பொழக்காத போலையா? நீ பொழக்காத போலையா?
ஆஹ் சரி அப்படி மானமா மானத்தோட.
ஆ, என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த பார்த்தீங்களா, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊடால யார் லைன்ல? ஆ, சின்னதாவா? பார்த்தீங்களா, பெருசா பார்த்தது பத்தலங்கிறது பத்தாதுன்னு இப்ப சின்னதா தேடுற. ஆ, இல்லை இந்த அந்த செட்டப் கிழவி சொன்ன மாதிரி என்ன சின்ன குதிரை தேவையா உனக்கு?
ஏய் வீடியோ ஆன் ஆயிருக்குது, மரியாதையா மூடிக்கிட்டு இரு.
அப்புறம் என்ன என்ன சின்னதானா அப்புறம் என்ன அர்த்தம்?
அது வீடியோ பிளே ஆயிருக்கு பாரு.
இல்லையா, யாருக்கிட்டே நீ ரகசியமா பேசின மாதிரி தெரியுதே.
பண்ணாட நான் கோழி குஞ்சு வாங்குறப்ப சின்ன கோழி குஞ்சா வேணும்னு சொன்னா இல்லையா?
ஓ, கோழி குஞ்சு மத்தம் உனக்கு சின்னதா வேணும், மற்றதெல்லாம் அப்போ பெருசா வேணும், அப்படித்தானே?
முகரே பாரு.
இல்லை நான் கேட்குறேன், ஒன்று ஆஃப் பண்ணி அங்கிட்டு போடு. நான் வீடியோ போட வரும்போது பூரா நீ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கப்பா.
அது ஆப்பாய் ஆப்பாய் வெளியே வர மாட்டேங்குது.
எனக்கு இது பிடிக்க வெளியே வரல, நான் அங்கிட்டு தூக்கி போய் போடு. சும்மா என்ன கடுப்பை காட்டிக்கிட்டு இருக்க, டென்ஷன் ஆக்குறியா? சும்மா போட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இவளோட பெரிய பஞ்சாயத்தா போச்சு. சி, இதுக்கு தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் வீடியோ போடுறது எப்போ பார்த்தாலும். சும்மா ரெண்டு நாளாக பார்க்குறேன், என்னை என்னமோ டம்மி பீஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. சைக்கிளுக்கு இங்கே பாரு, நான் உன்னை நல்லா நோட் பண்ணிட்டேன். அந்த சின்ன பையன்கிட்ட சைக்கிளில் வம்புடுத்ததுலேருந்தே நீ என்னை வந்து ஒரு மாதிரி கேவலம் கேவலமாக நீ பார்த்துக்கிட்டு இருக்க. இது உனக்கு நல்லதுக்கே கிடையாது, பார்த்துக்க. அந்த அந்த சிக்கா வேற, இங்கே இருக்கிறவன் வேற, ரைட்டா? எதை யாரையுமே எகத்தாளமாக நினைக்காத.
அப்ப அவ்வளவு பெரிய வீரனா இருந்தா அவங்க அப்பா மேல சண்டைக்கு வரும்போது எழுத்து பேசுனானே சரி உங்க பையனானே எனக்கு தெரியாதுண்ணே, எதுக்கு பம்பு.
ஏய் நாளைக்கு அந்த வீட்டில் குடியிருக்கிற இடத்துல அவங்க தான் நாளைக்கு நல்லது பொழுது எதுனாலும் பார்க்குறவங்க, வீட்டை பார்த்துக்கிற
இதே அந்த இடத்துல நானா இருந்திருந்தேன்னு வச்சுக்காய, என்னடா வெண்ணான்னு கேட்டிருப்பேன். கேட்டு வீட்டையே காலி பண்ணிட்டு வந்திருப்பேன்.
நல்லா கேட்ப. உன்னைய மாதிரி எல்லா இடத்தையும் யாரையும் பகைச்சிக்கிற என்னால் முடியாது.
யாரு நீயா?
அப்புறம் ஆ அதுக்காக அந்த சின்ன பையனுக்காக பார்க்கல, வீட்டு ஓனருக்காக பார்த்துட்டு தான் வந்தேன்.
நீ ரொம்ப யோசிச்ச
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரே வார்த்தை, என்னால் எல்லாம் கிளம்பி போக முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை, லூஸ் மோஷன் போகுது, மாத்திரையை போட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இன்னைக்கு சமைக்கட்டும் சமைக்காம போட்டு இப்பயும் என்ன சொன்னேன், சுடுகஞ்சி வச்சு துவைய வையிண்டேன். காலையில் அது கூட நான் செய்ய மாட்டேன், நீ ஹோட்டலில் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி ஒரே ஓரியாட்டம். இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் விஷயத்தில் நான் சுமி வீட்டுக்கு போகிறது வர்றது பப்புவை விடுறது ஆத்திர அவசரம்னா இப்போ திருப்பி இன்னைக்கு இப்போ போய் பப்புவை போய் விட சொல்கிறான். இப்போ உடனே போய் பப்புவை போய் விட்டுட்டு வரவன், விட்டுட்டு வந்து திருப்பி இன்னைக்கு கிளம்பி போனா நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு நாள், ஒரு நாள் கூட இல்லையா. நான் என்ன பிளான் பண்ணேன், காலையில் போனோமா கொஞ்ச நேரம் உங்கள் அம்மா வீட்டில் இரு, ஏதோ நாட்டுக்கோழி எதையாவது வாங்கி கொடுத்து சமைக்க சொல்லு, சாப்பிடுவோம். மத்தியானம் மூணு மணிக்கு மேலே கிளம்புனோம்னா மதுரைக்கு வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகும். அஞ்சரை மணிக்கு வந்துடுவேன், ஆறு மணிக்கு லைவ் போடுறதுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். இதுதான் என் பிளானு. என்னைக்கோ ஒரு நாள் எங்கள் அம்மாவை போய் பார்க்க போகிறேன், ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள், அதில் ஒரு ரெண்டு நாள் கூட நான் இருக்கக்கூடாதா? அங்கே எங்கள் அண்ணன் தம்பி கூட நான் போய் பழகக்கூடாதா? இல்லை என் மாமே மச்சான் என் சொந்தம் எவனோ ஒருத்தன் இந்த வெளிநாட்டுல இருந்து வந்தான்னு சொன்னியே, வேப்பாவன். ஆ
அவன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நான் வளர்த்த பையன். அவன் எங்க அத்தை பையன், என் ஜோடி அவன் சின்ன குழந்தை.
அத்தமையன் தான், அத்தமையன் கூட தானே போய் நீ லைவ்ல எத்தனை தடவை சொல்லியிருக்க.
நானு
நான் வந்து அவன் கூட தான் சேர்ந்து வந்து தாண்டி குதிரை விளாண்டேன், பச்சை குதிரை தாண்டினேன், பல்லாங்குழி விளாண்டேன், இன்னும் என்னென்னமோ ஒளிஞ்சு புடிச்சு விளாண்டு விளாண்டேன், அப்பா அம்மா விளையாட்டு கூட விளாண்டேன்னு நீ என்கிட்ட சொல்லலையா?
ஏய் அவன் பிஞ்சு மனசு இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா சொல்லிட்டேன்.
அப்புறம் எதுக்கு கிடையாது?
பேசுறது பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் தூக்கி வளர்த்த புள்ள அவன்.
தூக்கி வளர்த்த பிள்ளைன்னா அப்புறம் எதுக்கு அப்படியே அவனை பத்தி பேசும்போதெல்லாம் உனக்கு முகத்துல வெக்கம் வருது?
அப்ப நீ என்ன பத்தமா பத்தமா நீ வீட்டு வந்து என்ன தாண்டி குதிரை விளையாடுனியா? நான் அம்மா அப்பா விளையாடுறேன்.
நாங்க விளையாடலையே, எதுக்கு?
அப்ப வாயை மூடிக்கிட்டு
நீ தான் அந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடுறவ, எனக்கு தெரியாதா உன்னைய பத்தி? ரெண்டு நாள் போய் உங்க அம்மா வீட்டுல இருக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
பழனியில போய் எந்த கேஸ்ல நீ உள்ள போனியா? அப்ப நான் கேட்பேன்ல, பழனியில எதுக்கு பூசியா வச்சிருந்த?
ஏய் தேவையெல்லாம் பேசக்கூடாது, அப்புறம் கடுப்பாகி போயிடும்.
தேவையில்லாம அப்ப நீ பேசாத. நான் சின்ன பிள்ளையில இருந்து அவனை தூக்கி நான் வளர்த்துருக்கேங்க, போய் அம்மா அப்பா விளையாட்டுக்கிறேன்.
தேவையெல்லாம் பேசக்கூடாது.
நீ எத்தனை வச்சுக்கிற விளையாட்டு அம்மா அப்பா விளையாட்டு?
என்ன அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டதுங்கிறது சொன்னது ஒரு தப்பா?
அவன் எதுக்கு சொல்றான்? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏன் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறது அம்மா அப்பா விளையாட்டுலாம் சின்ன பிள்ளையில விளையாடுறது தானே.
ஆஹ் நீ விளையாடாத விளையாட்டு தான் நாங்க விளையாண்டுருக்கோம்.
அதுக்கு நீ எதுக்கு தேவையில்லாம பழனி நுழனின்னுக்கிட்டு இருக்க? பிஞ்சு போயிடும் உனக்கு, பாத்துக்க. இங்க பாரு, இங்க இங்க வாப்பா, தேவையில்லாம இங்க ஒரு நிமிஷம் இங்க வந்தவன போ. இங்க உன்னைய தான் கூப்பிடுறேன், வந்தவன போங்கிறேன்ல.
தேவையெல்லாம் பேசணுங்கிறதுக்காக எதையும் பேசக்கூடாது.
ஏன் நீ பேசணுங்கிறதுக்காக நான் பேசுறேன்?
மரியாதையா மரியாதையாக இருந்துக்க.
இல்ல பேசணுங்கிறதுக்காக நீ எல்லாம் பேசுற.
அப்படி போகிறதா இருந்தால் நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
யாரு அதுக்கெல்லாம் கவலைப்படுறதெல்லாம் நான் கிடையாது.
நாமா நீ இந்த அப்புறம் என்ன மயிர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா போறேன் போறேன் பூச்சாண்டி கட்டுறியா? நீ பூச்சாண்டி கட்டுறியா?
அப்புறம் என்ன சும்மா பேசிக்கிட்டு தானே இருக்கோம்.
அப்புறம் சும்மா பேசிட்டு நீ எதுக்கு போயா?
ஆ சொன்னால் உடனே நீ என்ன மயத்துக்கு அப்புறம் வந்து பழனி பழனின்லாம் எதுக்கு சொல்கிற நீ?
நீ அம்மா அப்பா விளையாட்டுனா அவன் சின்ன புள்ள, நான் பார்க்க பிறந்து நான் தூக்கி வளர்த்தவன், அவனை போய் நீ அம்மா அப்பா விளையாட்டுப்பியா?
சரி இருக்கட்டும், அதுக்காக நான் வந்து என்ன சீரியஸாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், விளையாட்டுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே வந்துக்கிட்டு பழனிக்கு பழனிக்குன்னு சொல்லி நீ எதுக்கு சொல்கிற?
விளையாட்டுக்கு என்ன விளையாட்டு?
இப்போ சம்மந்தம் இல்லாமல்
இல்ல டிரைவர் ஓட்ட போனா அவரை கூட்டிட்டு போயிடாதங்கிற, ரூம் போட்டா பக்கத்துல போய் பொழந்துருவாங்கிற. இப்ப என்னடா சின்ன வயசுல வந்து அவங்ககிட்ட போய் நீ அம்மா அப்பா விளையாட்டு கூட விளையாடு என்ன? நீ எல்லாத்தையும் என்னை கேவலப்படுத்துவோம், உன்னை எப்படி நான் பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா?
சின்ன பிள்ளையில அம்மா அப்பா விளையாட்டுங்கிறது சும்மா சாதாரணமாக.
ஏன் நீ சின்ன பிள்ளை அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டியா?
அதுக்கு நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் வந்து அப்போ பழனியில் நான் என்ன வப்பாட்டி வச்சுருந்தேனா?
நீ உங்க ஏரியாக்குள்ள விளையாண்டியா? இல்ல நீ சின்ன சின்ன வயசுல நீ விளையாண்டியா?
நீ வந்து பாத்தியா? இல்லை நீ பாத்தியா? பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக பேசணும்.
அப்ப நான் அவன் கூட போய் ஏதாவது இது பண்ணதை நீ பாத்தியா?
நான் போனேன்னு வையே, அப்புறம் பார்த்துக்க.
இந்த பூச்சாண்டிலாம் இங்க காட்டிக்கிட்டு இருக்க கூடாது.
காசு எரிஞ்சா ஊரில் ஆயிரம் காக்கா போயிட்டே இருப்பேன்.
எது போயிட்டே இரு.
ஆ இந்த அண்டம் காக்கா கூட வாழணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
யாரு இந்த கேவலப்பட்ட காக்கா கூட வாழுங்கிற அவசியம் எனக்கும் கிடையாது.
ஆ ஆமாம், ஆளை பாரு, பெரிய என்னமோ இவ தான் அதிசயமாக ஜாமான் வச்சிருக்கா, இவகிட்ட பின்னாலேயே கிடக்குறாங்கன்னு.
வேலையை பாருங்க. அப்புறம் திருப்பி நான் ஒண்ணு கேட்டா, திருப்பி நான் ஒண்ணு இந்த வார்த்தையை கேட்டா
தேவையில்லாமல் அப்புறம் நான் திருப்பி நான் உன்னைய கேட்டேன்னா இங்கே பாரு, நான் தான் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உன் காசுல நான் வாழலை.
அப்படியா?
தேவையில்லாமல் என்னை நீ டென்ஷன் ஆக்குற.
ஆமா, நீ தான் சம்பாதிச்சு கொடுக்குற, நான் உன் காசுல ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத இந்த வார்த்தை? இதுக்கு தான் இங்கே உட்காந்து நான் லைவ் மயிரெல்லாம் போடுறது இல்லைங்கிறது.
போடாத, கிளம்பு.
ஆ
போய் அங்க உட்காந்து போ.
இந்த தேவையில்லாத வாய் பேசுறப்பா, நீ ரொம்ப பேசுற, வர வர பேச்சு வாக்கில் அப்படியே ஊடால ஊடால நீ என்னை குத்தி காட்டுற, நல்லதுக்கு இல்லை. அப்புறம் நான் கிளம்பி போனேன்னா பார்த்துக்க, அவ்வளவுதான், நாரி போயிருமோ பொழப்பு.
முதல்ல வாரு.
நாங்கள் நாறுனோமோ மறக்கிறோமோ, தேவையில்லாமல் நான் இருக்க வேண்டிய இடத்துல போய் நான் பாட்டு பேசாமல் இருந்துருவேன். உன்கிட்ட உட்காந்து குப்பை கொட்டணும், இப்படி இந்த கேவலப்பட்ட கஞ்சியை குடிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஆ போனேன்னா அப்புறம் வள்ளல் நாரி போயிரும், பார்த்துக்க. என்ன மணக்குது என்ன மணக்குது? போடி ஈத்தர நாயே. ஏய் வாயை மூடுறியா இல்லையா? எங்க நான் வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், தேவையெல்லாம் பேசக்கூடாது. பதிலுக்கு பதில் பேசணும்னா பாத்துக்க. அப்புறம் பதில் என்ன இருக்கு, என்ன பதில் கொடுக்குற நீ? ஆ நான் பேசுனா ஏதோ நான் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊடால வச்சுக்கிட்டு வந்து வந்துக்கிட்டு அப்பா அம்மா விளாட்டுன்னு சொன்ன உடனே பழனிக்கு போனேன் வப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொல்லி எதுக்கடி பேசுற? மெண்டல் மாதிரி.